ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி திருச்சிக்கு அப்படியே ஒரு வேலையாக வர்றப்ப kknagar வழியாக போயிட்டுருக்கோம். திடீர்னு பார்த்தா ஒரு கப்பல் நின்றுட்டு இருந்துச்சு. கப்பல் என்னடா திருச்சிக்கு கப்பல் எப்படிடா வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கே சந்தேகம், திருச்சியில் கடல் ஒன்றும் இல்லையே, எப்படி கப்பல் வரும்? பார்த்தா கப்பல் பொருட்காட்சிங்க. டைட்டானிக் கப்பல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். டைட்டானிக் கப்பல் பொருட்காட்சி இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கப்பலுடைய ஃப்ரண்ட் வியூ பார்க்கலாம் அப்படின்னு. டைட்டானிக் கப்பலுடைய ஃப்ரண்ட் வியூ பாருங்கள். செட்டிங்ஸ் தான் எல்லாமே சூப்பராக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே கடலுக்கு உள்ளே இருக்கிற கப்பலை பார்க்குற மாதிரியே இருக்குது ஃபீலிங் வந்து. ஆமாம், இது வந்து இப்போ முந்தானத்தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப் டு செப்டம்பர் 7 வரைக்கும் அந்த பொருட்காட்சி நடக்கும். டெய்லி ஈவினிங் 4:30 மணிக்கு வந்தீங்கன்னா அப் டு 9 மணி வரைக்கும் நீங்கள் குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். பாருங்கள், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அந்த கப்பலுடைய அழகை ரசித்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா சரி, இதோடைய கட்டணம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா போட்டிருக்கு பாருங்கள். நுழைவுச்சீட்டு வழங்கும் இடம், நுழைவு கட்டணம் 90 ரூபாய். ஆமாம், 3 வயது மேற்பட்டவர்களுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? 3 வயதுக்கு உள்ள உள்ளவங்களுக்கு ஃப்ரீன்னு அர்த்தம். அப்போ வந்து ஓகே, நம்மளால் தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆமாம், உண்மையிலேயே டைட்டானிக் ஷிப்பை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் எனக்கு நல்லா இருக்குது. Okay, very good, very good, super super. இதை வந்து மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தான் திறந்து வச்சுருக்காங்க. ஓகே, ஆமாம், 29/7 செவ்வாய்க்கிழமை. Very good, very good, right right, good, super. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு, ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஆமாம், நாங்களும் ஐடியா பண்ணிட்டோம். இன்றைக்கி ஈவினிங் எங்கள் ஃபேமிலியோடு வந்து இந்த பொருட்காட்சி உள்ளே போய் அப்படியே ஒரு ரவுண்டு வரலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த குழந்தைகளுக்கான ராட்டினங்கள் இருக்குது. ஆமாம், நல்லா உள்ளே போனால் தெரியும், பட் பகலில் ஒன்றும் பார்க்க முடியாது. சரி, ஈவினிங் வந்து ஒரு விரிவான வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. ஓகே, சரி, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.